இந்த வீடியோவில் முக்கிய கனிமங்கள் மற்றும் இந்தியா வந்து எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக ஏழு கனிமங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஏழு கனிமங்களும் இந்தியாவில் எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இந்த ஏழு கனிமங்களும் அது எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், தேனிக்கா, தாயி, பாமாக்கா. இல்லை கான்றதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். தேனிக்கா அதாவது தேனி, தாயி, அடுத்தது பாமாக்கா. இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ரெட்டைப்படை எண்ணெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாலுக்கு அப்புறம் ஒற்றைப்படை எண்ணெய் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலுக்கு அப்புறம் அஞ்சு ஏழு, ஃபஸ்ட்டு ரெண்டு நாலு, அடுத்து அஞ்சு ஏழு. இந்த நாலு நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே பாருங்கள், தேனிக்கா, தாயி, பாமாக்கா. இதை வச்சு முக்கியமான கனிமங்கள் எது அப்படின்றத தான் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் தேனிக்கா அப்படின்ற இந்த மூணு கனிமமும் எத்தனையாவது இடம்னா ரெண்டாவது இடம். ஃபஸ்ட்டு இது வந்து ரெண்டாவது இடம். அடுத்தது பாருங்கள், தாயி அப்படின்றது நாலாவது இடம். அடுத்தது பாமாக்கா அப்படின்றது ஐந்தாவது இடம். அடுத்தது கான்றது வந்து ஏழாவது இடம். இதெல்லாம் தனியாக பிரித்து பார்த்துக்கோங்க. தேனிக்கான்றது இரண்டாவது இடம், தாயின்றது வந்து நான்காவது இடம், பாமாக்கான்றது அஞ்சாவது இடம், கான்றது ஏழாவது இடம். இதை அப்படியே ஒரு வாட்டி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். தேனிக்கா, தாயி, பாமாக்கா. நம்பர் வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஏழு. இல்லை தேன்றது என்னன்னா தேயிலை, தேன்றது வந்து தேயிலை, நீன்றது வந்து நிலக்கரி, கான்றது வந்து கச்சா பட்டு. இது மூணுமே எத்தனையாவது இடத்துல இருக்குன்னா இரண்டாவது இடம். அடுத்தது பாருங்க, தாயி, தானா தாமிரம், ஈனா இரும்பு தாது. இது ரெண்டும் எத்தனாவது இடம்னா நான்காவது இடம். அடுத்தது பாருங்க, பாமாக்கா, பானா பாக்சைடு, அடுத்தது மானா மாங்கனீசு, அடுத்தது கானா கச்சா எஃகு. இது மூணுமே ஐந்தாவது இடம். கடைசியாக கான் கொடுத்துருக்கிறது காஃபி. காஃபி வந்து ஏழாவது இடம். இதில் உங்களுக்கு குழப்பம் வரும், கச்சா பட்டுன்னு இருக்கு, இங்கே கச்சா எக்குன்னு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இரண்டாவது இடத்துல வந்து கச்சா எக்குன்னு போட்டாலும் தப்பாயிரும். இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா பட்டு அதாவது சாரி தான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி கச்சா பட்டு வந்து இரண்டாவது இடம். அடுத்தது வந்து கச்சா எக்கு வரும். ஃபஸ்ட்டு பாருங்கள், தேனிக்கா, தாயி, பாமாக்கா, கா. இல்லை தேனிக்கா, தாயி, பாமாக்கா, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே நம்பர் வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஏழு. இல்லை தேனிக்கான்றது என்னென்னா தேயிலை, நீ வந்து நிலக்கரி, கா வந்து கச்சா பட்டு, இது வந்து இரண்டாவது இடம். அடுத்தது தாயி, இதில் தாமிரம், இரும்பு தாது, இது ரெண்டுமே நான்காவது இடம். அடுத்தது பாமாக்கா, பாக்சைடு, மாங்கனீசு, கச்சா எஃகு, இது மூணுமே ஐந்தாவது இடம். ஏழாவது இடத்துல என்ன இருக்குன்னா காஃபி இருக்குது.